இந்த லெசனில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு டைம் கண்ட்ரோல் யூனிட்ல இருக்கக்கூடிய லாஜிக் கண்ட்ரோலுக்கு நம்ம டிஜிட்டல் வீடியோ சிக்னல் ப்ராசஸிங் கொடுத்துருப்போம். அவுட்புட்டில் வந்து பார்த்தீங்கன்னா காலம் ரோக்கு தனித்தனியாக உங்களுக்கு சிக்னல்ங்கிறது பிரிஞ்சிடும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கலருக்கான டிஜிட்டல் சிக்னல் அப்படிங்கிறது பிரியும். இந்த கலருக்கான அந்த டிஜிட்டல் சிக்னலுங்கிறது ஒரு டிஃபரன்ஷியல் சிக்னலாக தான் இருக்கும். இது எப்படி ஒரு சோர்ஸ் டிரைவருக்கான பிசிபியில் மார்க் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறத பற்றி ஒரு 2-3 பிக்சர் அப்படிங்கிறத கொடுக்குறேன். இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய லேட்டஸ்ட்ல வரக்கூடிய பேனல்களில் இந்த மாதிரி ரெட்டு கிரீன் ப்ளூ அப்படிங்கிற அந்த அடையாளங்கள்லாம் இருக்காது. நேரடியாகவே அது எத்தனை பிட்டு லெவலுக்கு இருக்கோ அதுக்கு ஏற்றாப்புல உங்களுக்கு டிஃபரன்ஷியல் சிக்னலாக மட்டும்தான் உங்களுக்கு இருக்கும். அதாவது அந்த டைம் கண்ட்ரோல் யூனிட்டுக்கு நம்ம இன்புட்டாக கொடுக்கக்கூடிய சிக்னலுக்கு எப்படி மார்க் பண்ணியிருக்காங்களோ அந்த மாதிரியே தான் இருக்கும். ரெட்டு கிரீன் ப்ளூ அப்படிங்கிற ஒரு அடையாளம் இருக்காது. ஆனால் பழைய டைப் பேனலில் எப்படிலாம் மார்க் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற அடையாளத்தை நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். கொஞ்சம் இதை பார்த்துக்கோங்க. இப்போ இந்த பேனலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடையாளம் புரியும். இந்த இடத்துல ரெசிஸ்டர் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க இல்லையா, இங்கே 6 88 90 89 92 அப்படிங்கிறது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த லொக்கேஷனில் இருக்கக்கூடிய ரெசிஸ்டர். இந்த ரெண்டு டிஃப்ரென்ஷியலுக்கு இடையில வந்து இந்த R88 அப்படிங்கிற இந்த ரெசிஸ்டர் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 100 ஓம்ஸ் ரெசிஸ்டர் தான் இருக்கும். இது ரெண்டு டிஃப்ரென்ஷியல் சிக்னலுக்கு பேரலை வந்து கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான அடையாளம்ங்கிறது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டுக்கான 0 நெகட்டிவ், ரெட்டுக்கான 0 பாசிட்டிவ் டிஃபரன்ஷியல் சிக்னலாக இருக்கும். அதாவது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 0 பாசிட்டிவ் 0 நெகட்டிவ், அதே மாதிரி 1 negative 1 positive, 2 negative 2 positive, clock negative clock positive. ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அது என்ன கலருக்கான டேட்டா அப்படிங்கிறத இங்கே உங்களுக்கு அடையாளப்படுத்தியிருக்காங்க. ரெட்னா ரெட். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கிரீன் கலருக்கான அந்த டிஃபரன்ஷியல் சிக்னலை இங்கே அடையாளப்படுத்தியிருக்காங்க. 0 நெகட்டிவ் 0 பாசிட்டிவ், அதே மாதிரி 1 நெகட்டிவ் 1 பாசிட்டிவ், 2 நெகட்டிவ் 2 பாசிட்டிவ். அதுக்கு முன்னாடி கிரீனுக்கான ஒரு அடையாளம் அப்படிங்கிறதுக்காக ஜி அப்படிங்கிற அடையாளப்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி தான் ப்ளூ கலருக்கான அந்த டிஜிட்டல் சிக்னலையும் டிஃபரன்ஷியல் சிக்னலாக கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ப்ளூக்கான 0 நெகட்டிவ் 0 பாசிட்டிவ், 1 நெகட்டிவ் 1 பாசிட்டிவ், அதுக்கடுத்து 2 நெகட்டிவ் 2 பாசிட்டிவ் அப்படிங்கிற அடையாளம் படுத்தியிருக்காங்க. இந்த மாதிரியான அடையாளங்கள் ஒவ்வொரு பேனல்லையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு அடையாளம் இருக்கும். ஆனால் அந்த இடத்துல ரெட்டு கிரீன் ப்ளூக்கான ஒரு அடையாளம் இருக்கான்னு பாருங்க. அதுக்கடுத்து டிஃபரன்ஷியல் சிக்னலுக்கான ஒரு அடையாளம் இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். இது வந்து சோர்ஸ் காப்பு. அதே மாதிரியே இந்த சிக்னல்லாம் எத்தனை சோர்ஸ் காப்பு இருக்கோ அந்த சோர்ஸ் காப்பு ஃபுல்லாக அப்படியே பேரலாக வந்து கனெக்ட் ஆயிருக்கும். இதில் ஏதாவது இந்த ரெசிஸ்டர் ஏதாவது ஓப்பன் ஆனாலோ உங்களுக்கு பிக்சருங்கிறது அந்த கலரில் ஏதாவது மிஸ் மேட்சாக அந்த கலர் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெசிஸ்டர்லாம் போனது மாற்றி ரெடி ஆயிருக்கு. இன்னொரு பேனலையும் காட்டுறேன். அங்கேயும் பார்த்தீங்கன்னா மார்க் பண்ணியிருப்பாங்க. ஆனால் ஒரு சில லெட்டர்ஸ் வந்து மார்க் பண்ணுறதுக்கு அந்த இடத்துல இடம் இருக்காது அப்படின்னால வேறொரு ஏதாவது ஒரு சோர்ஸ் காப்பு மேலே இருக்கக்கூடிய அந்த பிசிபிலேயே வந்து மார்க் பண்ணியிருப்பாங்க. அதனால இங்கே மார்க் பண்ணலே அப்படிங்கிறதுனால தயங்கி நின்றக்கூடாது. கொஞ்சம் அந்த பிசிபி நீங்கள் ஒத்து பார்த்தீங்க அப்படின்னா வேறொரு ஏதாவது ஒரு லொக்கேஷனில் மார்க் பண்ணியிருப்பாங்க. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டு 0க்கான நெகட்டிவ், 1க்கான நெகட்டிவ், 2க்கான நெகட்டிவ், கிளாக் நெகட்டிவ். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டுன்னு போட்டிருக்காங்க, ஆனால் நெகட்டிவ் கொடுத்துருக்காங்க. ஆனால் பாசிட்டிவ்க்கான அடையாளம் இல்லையே அப்படிங்கிறதுனால என்ன இங்கே இல்லையே அப்படிங்கிறதுக்காக தயங்கி நின்றக்கூடாது. அதுக்காக வேறு ஒரு ஏதாவது ஒரு லொக்கேஷனில் இந்த டேட்டா லைன் தான் போகுது அப்படிங்கிறதுக்கான அடையாளம் இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இங்கே பாசிட்டிவ் அப்படிங்கிறதுக்கான அடையாளம் இங்கே இருக்குது, நெகட்டிவ்க்கான அடையாளமும் இங்கே சேர்த்தே கொடுத்துருப்பாங்க. இந்த லைன்லாம் ஒவ்வொரு காப்பு எத்தனை காப்பு இருந்தாலும் அப்படியே பேரலாக வந்து அந்த சோர்ஸ் காப்புக்கு அப்படியே போகும். அதே மாதிரி க்ரீனுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கேப் இருக்குது. அந்த ப்ளூ கலருக்கான அந்த டேட்டா வந்து மார்க் பண்ணலை, அது வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு லொக்கேஷனில் வந்து மார்க் பண்ணியிருக்காங்க. இப்போ எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி ரெட்டு கிரீன் ப்ளூ அப்படிங்கிற அடையாளம் இருக்குமா அப்படின்னா கிடையாது. ஒரு சில இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா பழைய டைப் பேனல்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த சோர்ஸ் டிரைவருக்கு இன்புட்டாக போகக்கூடிய அந்த டிஜிட்டல் வீடியோ சிக்னலுங்கிறது நேரடியாக ரெட்டு கிரீன் ப்ளூக்கான ஒரு டிஃபரன்ஷியல் சிக்னல் வித் கிளாக்கோட இன்புட்டாக போகும். ஆனால் இப்போ வரக்கூடிய பேனல்ங்கிறது அந்த மாதிரியா நேரடியாக கொடுக்காம இந்த மாதிரியா தான், அதாவது ஒரு மினி எல்பிடிஎஸ் ஃபார்மேட்லேயே நேரடியாகவே சோர்ஸ் காப்புக்கு உள்ளே போயிடும். வித்து அதோட என்ன செஞ்சுறாங்க அப்படின்னா ஒரு கிளாக்கு சீரியல் டேட்டா அட்ரஸ் அப்படிங்கிறத இன்டர்பேஸ் பண்ணி உள்ளேயே, அதாவது சோர்ஸ் காப்புக்கு உள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா அதை டீ கோட் பண்ணி தனித்தனி சிக்னலாக உங்களுக்கு இந்த மாதிரியே பிரித்து அந்த டிஎஸ்சி அப்படிங்கிற ஒரு செக்ஷனுக்கு இன்புட்டாக கொடுக்குற மாதிரியாவே டிசைன் பண்ணியிருக்காங்க. அதனால பார்த்தீங்கன்னா மொதல் இருக்கக்கூடிய பிசிபி சைஸுங்கிறது கொஞ்சம் பெருசாக இருக்கும், லைன் ட்ராக்குங்கிறது நிறையா போகும். இப்போ வரக்கூடிய பிசிபிலலாம் பார்த்தீங்கன்னா அந்த டைம் கண்ட்ரோல் யூனிட்ல ரொம்ப சின்ன லெவலில் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வயர் ட்ராக்கு எக்கச்சக்கமாக உங்களுக்கு போயிட்டு இருக்கும். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு கிடையாது. உங்களுக்கு 1 2 3 4 வெறும் 4 4 பேர் வயர் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சோர்ஸ் கப் போகிற மாதிரியா இருக்கும். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய போகிறது மாதிரியா இருக்கும். ஒரு சில பேனல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த லாஜிக் கண்ட்ரோல் டிரைவரையும் நேரடியாக சோர்ஸ் காப் டிரைவருக்குள்ளேயே வச்சிருப்பாங்க. அப்படி பேனல்லாம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் காப் சோர்ஸ் காப் டிரைவராக இருக்கும். அந்த மாதிரி டைப்ல வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக கொடுக்கக்கூடிய அந்த வீடியோக்கான டிஃபரன்ஷியல் சிக்னலை நேரடியாகவே இந்த ஃபார்மேட் அப்படியே சோர்ஸ் காப் போயிடும். ஆனால் சோர்ஸ் காஃப்ல இருந்து தான் உங்களுக்கு அவுட்புட்டாக வெளியில வர்றது அந்த எஸ்டிவி சிக்னல், சிபிவி, அதாவது ஸ்கேனிங் சிக்னலுக்கு போகக்கூடிய டிரைவருக்கான சிக்னல் அப்படிங்கிறது சோர்ஸ் காப்ல இருந்து அவுட்புட்டாக உங்களுக்கு வெளியில வர்ற மாதிரியா இருக்கும். ஏன்னா ஒவ்வொருத்தவங்களும் பார்த்தீங்கன்னா அந்த இருக்கக்கூடிய ஒவ்வொரு டிரைவர் செக்ஷனும் ஒவ்வொரு லொக்கேஷன்ல இருக்கிற மாதிரியா டிசைன் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இந்த பேனலுக்கு இப்படி தான் லைன் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத அந்த பிசிபியில் மார்க் பண்ணி இருக்கிற அடையாளங்களை வச்சு நம்ம வந்து இது இந்த பேனல் இப்படி தான் டிசைன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
அடுத்து வரக்கூடிய லெசனில் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, இங்கே இந்த மாதிரியான பேனலில் போகக்கூடிய அந்த சிக்னல் லைனை ஒன்று ஒன்றா நான் ட்ராக்கை கட் பண்ணி காட்டுறேன். அவுட்புட்டில் சிக்னல்லாம் எந்த மாதிரியா இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். அதே மாதிரி இந்த ரெசிஸ்டர்லாம் நான் ரிமூவ் பண்ணி காட்டுறேன், எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம்.